கும்பகோணத்தில் அல்அமீன் தனியார் பள்ளி மற்றும் முஸ்லிம் கல்வி சங்கம் சார்பில் 10ஆம் வகுப்பில் 475 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற 3 மாவட்டங்களிலிருந்து 25 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டி ரொக்க தொகை சான்றிதழ் வழங்கப்பட்டது. கும்பகோணத்தில் அல்அமீன் தனியார் பள்ளி மற்றும் முஸ்லிம் கல்வி சங்கம் சார்பில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 475 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களைச் சேர்ந்த 25 மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான வழிகாட்டு நிகழ்ச்சி அல்அமீன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தாளாளர் ஹாஜி முகமது ரஃபி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாணவர்களை பாராட்டி ரொக்க பரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அதிராம்பட்டினம் இமாம் சஃபி பள்ளி தாளாளர் முகமது அசாம், ஹைதராபாத் MS academy பொறுப்பாளர் சாதிக், அலிமா ஆராய்ச்சி நிறுவன பொறுப்பாளர் சலீல் அகமது, ஜமால் முகமது கல்லூரியின் துணை முதல்வர் சகாபுதீன், முஸ்லிம் கல்வி சங்க துணைத் தலைவர் ஜியாவுதீன், துணைத் தலைவர் சாகுல் ஹமீது மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.